டாஸ்மாக் வருமானம் கடந்த ஆண்டை விட இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அதிகரித்துள்ளதாக அறிவித்துள்ள தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இனிப்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நடைபெற்றது. அப்போது தமிழகத்தில் டாஸ்மாக் மதுபான வருமானம் கடந்த ஆண்டை விட இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் டாஸ்மாக் வருமானம் சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே டாஸ்மாக் நிர்வாகத்தில் நடைபெற்றதாக கூறப்படும் முறைகேடு தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேச முயன்றார். இதற்கு சபாநாயகர் அனுமதி மறுத்தார். இதையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் அவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர்.
இன்றைக்கு டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறை குறிப்பிட்டிருக்கின்றது. அது குறித்து இந்த அரசு முழுமையான விளக்கம் தெரிவிக்கப்படவில்லை.
இதுகுறித்து சட்டப்பேரவையில் விளக்கமளித்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதிமுக ஆட்சி காலமான இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் பாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வசூலித்ததாக பதினைந்தாயிரத்து நானூற்று ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாகவும் பதினான்கு கோடியே எண்பத்து மூன்று லட்சத்து எண்பத்தாறாயிரத்து அறுநூற்று தொன்னூறு ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். தற்போது திமுக ஆட்சியில் ஏறத்தாழ ஆறு கோடியே எழுபத்து ஒன்பது லட்சத்து எண்பத்தாறாயிரத்து நாற்பத்தி ஏழு ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டதோடு பணியிட மாற்றம், பணியிடை நீக்கம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கினார்.
டாஸ்மாக் நிறுவனத்தில் சில்லறை விற்பனை கடைகளில் கூடுதலாக பத்து ரூபாய் விற்பனை செய்யப்படுவது என்பது ஏதோ இந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெறுவதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதன் மூலமாக அரசுக்கு ஒரு அவப்பெயரை உருவாக்குவதற்கான முழு முயற்சிகளை சமூக வலைதளங்கள், பத்திரிகைகள், சில தொலைக்காட்சிகள் இதை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
டாஸ்மாக் டெண்டர் வெளிப்படையாக நடைபெறுவதாகவும் இந்தியா முழுவதும் மதுவிலக்கு அமலாகும் போது தமிழ்நாட்டிலும் நிச்சயமாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்றும் உறுதியளித்தார். இதைத் தொடர்ந்து கள்ளச்சாராயம், போலி மதுபானங்கள் மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிராக தீவிரமான விழிப்புணர்வு பிரச்சாரம் உள்ளிட்ட ஏழு புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி டாஸ்மாக் பணியாளர்களுக்கான மாத ஊதியத்தை இரண்டாயிரம் ரூபாய் உயர்த்துவதாகவும் அறிவித்தார்.
தற்போது வழங்கப்பட்ட ஒரு தொகுப்பூதியம் மேற்பார்வையாளருக்கு ரூபாய் இரண்டாயிரம், விற்பனையாளருக்கு ரூபாய் இரண்டாயிரம் மற்றும் உதவி விற்பனையாளருக்கு ரூபாய் இரண்டாயிரம் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மாதந்தோறும் உயர்த்தி வழங்கப்படும். இதற்காக ஆண்டொன்றிற்கு ரூபாய் அறுபத்தி நாலு புள்ளி சைபர் எட்டு கோடி ரூபாய் கூடுதலாக செலவாகும். தமிழ்நாடு வாணிப கழகத்தில் பணியாற்றக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு ஓராண்டில் உயர்த்தப்பட்ட உயர்வு என்பது இதுவே அதிகபட்ச உயர்வாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி வழங்குவதற்காக அனுமதிகளை தந்திருக்கின்றார்கள்.
நடப்பு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியில் இருந்து ஊதிய உயர்வு கணக்கிடப்பட்டு வழங்கப்படும் என்றும் ஊதிய உயர்வு நடவடிக்கையால் ஆண்டுக்கு அரசுக்கு அறுபத்து நான்கு கோடி ரூபாய் கூடுதலாக செலவாகும் என்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜி குறிப்பிட்டார்.